எக்கேடு கெட்டாலும் இனி எடப்பாடியுடன் கூட்டணி சேரமாட்டேன், அதிரடியில் OPS. திமுகவுடன் கூட்டணி 170 தொகுதிகளில் கண்டிப்பாக நிற்பேன் என்ற edappadi, அதிர்ச்சியில் பியூஷ் கோயல். 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அதிமுக கூட்டணியை பலப்படுத்தும் முயற்சியில் பாஜக இறங்கியிருக்கு. நேற்று ஆலோசனை நடைபெற்ற நிலையில் OPS, TTV தினகரனோட பாஜக தலைவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் எந்த காரணத்தை கொண்டும் அதிமுக இருக்கும் கூட்டணிக்கு செல்ல மாட்டார் என்கிறார்கள் ஓ பன்னீர்செல்வம் ஆதரவாளர்கள். மேலும் விஜய் அல்லது திமுகவை வெற்றி பெற வைத்து எடப்பாடியை தோல்வியடைய செய்ய வேண்டும் என்பதுதான் OPSஇன் எண்ணம் எனவும் அதற்காக அவர் எந்த எல்லைக்கும் செல்வார் என்கின்றார்கள். 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழக அரசியல் களம் நாளுக்கு நாள் பரபரப்பாகிட்டு வருது. குறிப்பாக அதிமுக கூட்டணியை பலப்படுத்தும் முயற்சிகள் தீவிரமாக நடந்து வரும் நிலையில் பாஜக நேரடியாக களத்தில் இறங்கியிருக்கு. இன்னும் சில மாதங்களில் தேர்தல் நடைபெற உள்ளதால் ஒவ்வொரு கட்சியும் தங்களது அரசியல் கணக்குகளை மீண்டும் மீண்டும் போட்டு பார்க்கும் சூழல் உருவாகியிருக்கு. தமிழ்நாட்டில் எதிர்கட்சியாக இருக்கும் அதிமுக கூட்டணியை வலுப்படுத்த முடியாமல் தடுமாறி வருது. ஒருமித்த கருத்து கொண்ட கட்சிகள் அதிமுக கூட்டணியில் இணையலாம் என்று edappadi பழனிசாமி அறிவித்திருந்தாலும் இதுவரை எந்த முக்கிய கட்சியும் அதிகாரப்பூர்வமாக இணைந்ததா அறிவிப்பு வெளியாகலை. இந்த சூழலில் அதிமுக கூட்டணியை அமைக்கும் பணியில் பாஜக நேரடியாக தலையிட்டு பேச்சுவார்த்தைகளை தொடங்கியிருக்கு. அந்த வகையில் பாஜக தமிழக தேர்தல் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்க பியூஷ் கோயல் நேற்று சென்னையில் edappadi பழனிசாமியை சந்தித்து ஆலோசனை நடத்தினார். இந்த சந்திப்பு சுமார் 1.5 மணி நேரத்திற்கும் மேலாக நடைபெற்றதாக சொல்லப்படுகின்றது. இதில் கூட்டணி விவகாரம், தொகுதி பங்கீடு உள்ளிட்ட முக்கிய விஷயங்கள் பேசப்பட்டதா தகவல்கள் வெளியாகியிருக்கு. குறிப்பாக பாஜக தரப்புல சுமார் 50 தொகுதிகள் கேட்கப்பட்டதாகவும் அதில் அதிமுக தரப்புல 23 தொகுதிகள் மட்டுமே வழங்க முடியும் என தெரிவிக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகின்றது. இந்த ஆலோசனையில் நடிகர் விஜயின் அரசியல் நகர்வுகள் குறித்து பேசப்பட்டதா தகவல்கள் தெரிவிக்கப்படுகின்றது. விஜய் ஒரு ஸ்பாய்லராக செயல்படலாம் என்றும் அவரது அரசியல் செயல்பாடுகள் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வாக்கு வங்கியை பாதிக்கக்கூடாது என்றும் பியூஷ் கோயல் கூறியதா சொல்லப்படுகிறது. இதன் ஒரு பகுதியாக முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனை மீண்டும் கூட்டணிக்குள் கொண்டு வர பாஜக முயற்சி எடுத்துள்ளதா சொல்லப்படுகின்றது. இதற்கு edappadi பழனிசாமி சம்மதம் தெரிவித்ததாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கு. ஆனால் இந்த தகவல்களுக்கு முற்றிலும் மாறா நேற்று இரவு ஓ பன்னீர்செல்வம் தனது ஆதரவாளர்களோட தொண்டை உரிமை மீட்பு ஆலோசனை கூட்டத்தை நடத்தினார். அந்த கூட்டத்தில் edappadi பழனிசாமியும் இணையும் எந்த திட்டமும் இல்லை, என்று அவர் தெளிவாக தெரிவித்தார். மேலும் வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலில் edappadi பழனிசாமிக்கு நல்ல பாடம் புகட்டுவோம் என்று அவர் கூறியதா தகவல்கள் வெளியாகியிருக்கு. இது குறித்து ஓ பன்னீர்செல்வம் பேசுகையில், கடந்த 11 தேர்தல்களில் அதிமுக தொடர்ந்து தோல்விகளை சந்தித்துள்ளதாகவும் இதற்கு edappadi பழனிசாமியின் தலைமையிலே காரணம் என்றும் குற்றம் சாட்டியிருக்காரு. தமிழகத்தின் பெரிய கட்சியாக இருந்த அதிமுக இன்று இந்த நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக கூறிய அவர், இபிஎஸோட கூட்டணி என்ற பேச்சுக்கே இடமில்லை என்று திட்டவட்டமாக சொல்லிவிட்டார். இதற்கிடையே அதிமுக கூட்டணியை பலப்படுத்த edappadi பழனிசாமி பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். ஏற்கனவே தமிழக வெற்றி கழகத்தை கூட்டணியில் இணைக்க முயற்சி செய்தாலும் அது வெற்றியளிக்கவில்லை. தற்போது பாமக, தேமுதிக போன்ற கட்சிகளை அணுகி பேச்சுவார்த்தை நடத்த திட்டமிட்டு வராரு. மேலும் செங்கோட்டையன் தலைமையில் தவெக சார்ந்த அணியை கூட்டணியில் இணைக்கவும் முயற்சிகள் நடைபெற்று வருது. இந்த நிலையில் ஓ பன்னீர்செல்வம் தரப்பு வெளியிடும் தகவல்கள் அதிமுக அரசியலில் புதிய திருப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. பல ஆண்டுகள் அதிமுகவில் இருந்து தன்னை கட்சியில் மதிக்காமல் ஓரங்கட்டிய edappadi பழனிசாமிக்கு பாடம் புகட்ட வேண்டும் என்பதே ஓபிஎஸ்ஸின் நிலைப்பாடு என அவரது ஆதரவாளர்கள் கூறுகின்றாங்க. தங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கிடைக்காவிட்டாலும் edappadi பழனிசாமி முதல்வராக வரக்கூடாது என்பதுதான் ஓபிஎஸ்ஸின் திட்டம் என சொல்லப்படுகிறது. தனிப்பட்ட செல்வாக்கும் சமுதாய அடிப்படையிலான செல்வாக்கும் ஓ பன்னீர்செல்வத்திற்கு இன்னும் இருப்பதால அதை edappadiக்கு எதிராக பயன்படுத்த திட்டமிட்டு வரார் என பேசப்படுகிறது. இதன் காரணமாக அதிமுகவின் வெற்றி வாய்ப்பை பாதிக்கும் வகையில் தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி அமைக்கலாம் என்றும், தேவையான சூழ்நிலை ஏற்பட்டா திமுகவுடன் கூட கூட்டணி சேரலாம், ஓபிஎஸ் தயங்க மாட்டார் என்றும் அவரது ஆதரவாளர்கள் கூறுகின்றாங்க. இந்த சூழலில் 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் ஓபிஎஸ்ஸின் செயல்பாடுகள் அதிமுக, பாஜக, ஓபிஎஸ், விஜய் ஆகியோரின் அரசியலில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்துமா என்ற கேள்வி தற்போது எழுந்திருக்கு. தமிழக பாஜக மேலிட பொறுப்பாளராக நியமிக்கப்பட்ட பியூஷ் கோயல் சென்னையில் edappadiயை சந்தித்தார். அப்போது தொகுதி பங்கீடு குறித்து பேசப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இதில் அதிமுக மட்டும் 170 தொகுதிகளில் போட்டியிடுவதில் தீர்க்கமாக உள்ளதாகவும் பாஜகவுக்கு 23 தொகுதிகள் மட்டும் ஒதுக்க முடியும் என்று edappadi பழனிசாமி கூறியதாக சொல்லப்படுகிறது. பாஜக 50 தொகுதிகளை எதிர்பார்த்து இருக்கும் நிலையில் edappadiயின் முடிவு பாஜகவை அதிர்ச்சிக்குள்ளாக்கியதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கு. அதே சமயத்தில் செய்தியாளர்களை சந்தித்த தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தொகுதி பங்கீடு குறித்து பேசவில்லை என்றும் கள நிலவரம் குறித்து தான் பேசினோம் என்றும் கூறினார். தமிழக சட்டமன்ற தேர்தலில் தற்போதைய நிலவரப்படி 4 முனை போட்டி நிலவும் என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கு. திமுக, அதிமுக, தவெக, நாம் தமிழர் கட்சிகள் இடையே 4 முனை போட்டி நிலவ வாய்ப்பிருக்கு. இதில் திமுக மற்றும் அதிமுக ஆகிய கட்சிகள் கூட்டணி அமைத்து தேர்தல் களத்தை எதிர்கொள்கிறாங்க.
தவெக கூட்டணிக்கு தயார் என அறிவித்து கடையை திறந்து வைத்திருந்தாலும் தற்போது வரை எந்த கட்சியும் கூட்டணிக்கு அணுகவில்லை. நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை யாருடனும் கூட்டணி கிடையாது என அறிவிச்சிட்டாங்க. திமுக கூட்டணியில் காங்கிரஸ், விசிக, கம்யூனிஸ்ட் கட்சிகள் உள்ளன. தனது கூட்டணியில் உள்ள கட்சிகளை சிந்தாமல் சிதறாமல் வைத்து தேர்தலை சந்திக்க திமுக ஆயத்தமாகிட்டு வருது. மறுபக்கம் அதிமுக கூட்டணியில் பாஜக இருக்கு. திமுகவை வீழ்த்த மெகா கூட்டணி அமைக்கப்படும் என்று edappadi அறிவிச்சார். தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக இணைந்த பிறகு தங்களுக்கு உரிய மரியாதை இல்லை என ஓ பன்னீர்செல்வம் மற்றும் டிடிவி தினகரன் வெளியேறினாங்க. இந்த சூழலில் தான் பாஜக மேலிட பொறுப்பாளர் பியூஷ் கோயல் சென்னை வந்தார். அதிமுக பொதுச் செயலாளர் edappadi பழனிசாமியை சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது தேசிய ஜனநாயக கூட்டணியில் யார் யாரை சேர்க்க வேண்டும், எத்தனை தொகுதிகள் ஒதுக்க வேண்டும் என பேசப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதிமுக மட்டும் 170 தொகுதிகளை போட்டியிடுவதில் உறுதியாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. பாஜகவுக்கு 23 தொகுதிகள் மட்டுமே வழங்கப்படும் என தற்போது தகவல்கள் வெளியாகியிருக்கு.